Praise the Lord. யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நம்ம இன்றைக்கி தியானிக்கலாம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது பாருங்க. உலகத்திலே வந்து எந்த மனிதனையும், எப்படிப்பட்ட ஒரு மனிதனையும், ஏழையோ பணக்காரனோ படித்தவனோ பாமர மக்களோ நீதிமானோ பரிசுத்தமாய் வாழ்கிறவனோ பாவியாய் வாழ்கிறவனோ, எப்படிப்பட்ட மனுஷனையும் பிரகாசிக்க வைப்பது நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய அவருடைய மெய்யான ஒளி என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம அநேகர் சில நேரங்களில் தவறுகளை செய்து விடுகிறோம், பாவங்களை செய்து விடுகிறோம் பாருங்கள். அப்போது நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சிட்டோம் என்று சொல்லி படைத்தவரே விட்டு நம்ம போயிடுறோம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பாவம் செய்து விட்டோம், தவறு செய்து விட்டோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் செய்துவிட்டோம் என்று சொல்லி நம்ம தேவனையே விட்டு போகிற ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் சொல்கிறாரு, நீ அப்படி எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர், எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி வேதம் சொல்கிறது பாருங்க. நீதிமானையும் பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களை மாத்திரம் அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவர் அல்ல. தேவன் நினைத்தால் எந்த ஒரு மனிதனையும் அவரால் பிரகாசிக்க பண்ண முடியும். நீதிமானாய் வாழ்ந்தவர்களை மட்டும்தான் அவர் பிரகாசிக்க பண்ணினார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆபிரகாமுடைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா விசுவாசிகளுடைய தகப்பன் என்றவர் பேர் பெறுகிறார். ஆனால் அவர் நீதிமானாய் வாழ்ந்தார், எல்லாவற்றிலும் அவர் பெர்ஃபெக்டாய் வாழ்ந்தார் என்று சொன்னால் வேதம் அதை அப்படி சொல்லவில்லை. பாருங்கள், முதலாவது தேவன் ஆபிரகாமை அழைக்கும் போது என்ன சொல்கிறார்? 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன சொல்கிறது? நீ உன் தகப்பன், ஆபிரகாமை நோக்கி உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் உன் தேசத்தையும் நீ விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு வா என்று சொல்கிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு தான் அவனுடைய வார்த்தை சொல்கிறது. ஆனால் ஆபிரகாம் என்ன செய்தார்? அந்த 12:5 நீங்கள் வாசித்து பாருங்கள். அவன் தன் மனைவியாகிய சாராளையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்துவையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்து எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தவனாக அங்கே போடப்படவில்லை. நீ எல்லாவற்றையும் விட்டுட்டு வா அப்படின்னாரு. ஆனால் ஆபிரகாம் யாரெல்லாம் அழைச்சி வர முடியுமோ அவங்க எல்லாரையும் அவர் அழைத்து கொண்டு வருகிறார். அப்போ அங்கே ஒரு கீழ்ப்படியாமை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக அநேக காரியங்கள் ஆபிரகாமை குறித்து தேவன் சொல்வதற்கு வேறு மாதிரி செய்த காரியத்தை நம்ம அந்த வேதத்தில் வாசிக்கலாம். பாருங்கள், சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லும்போது ஆபிரகாம் பாருங்க, அந்த வார்த்தை விசுவாசிக்காதபடி ஆகாரை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். அவன் மூலமாய் இந்த நாட்களில் அநேக காரியங்கள் நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அவன் துஷ்ட மனுஷனாக இருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அது தேவனுடைய திட்டம் அல்ல. ஆபிரகாம் தனக்குத்தானே ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு மனைவியுடைய பேச்சை கேட்டு தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அப்படி இந்த வேதத்தில் ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது அநேக தவறுகளை ஆபிரகாம் தேவனுக்கு விரோதமாய் செய்திருக்கிறார். ஆனாலும் தேவன் பாருங்க, அவரை தேவன் தெரிந்தெடுத்தபடினாலே அவன் நீதிமான் என்றோ அவன் பரிசுத்தவான் என்றோ அவர் தெரிந்தெடுக்கவில்லை. தேவன் அவரை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய தெரிந்தெடுத்தபடினாலே பார்த்தீங்கன்னா அவர் அவனை பிரகாசிக்க பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா தாவீதை பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம், எல்லாருக்கும் தெரிந்ததான். ஒரு பிறருடைய மனைவியை இச்சித்தவன், அவளோடு விபச்சாரத்தில் அவன் கடந்து போகிறவன். அது மாத்திரமல்ல, அவளுடைய கணவனை கொலை செய்த ஒரு கொலைகாரன். இப்படிப்பட்ட தாவீதை தேவன் பிரகாசிக்க பண்ணுகிறார். தேவன் எப்படி கர்த்தருக்கு ஏற்றவனாய் அவன் நடந்தாலும் அவனும் பாவத்தில் விழுகிறான். ஆனால் தேவன் அவன் பாவம் செய்துவிட்டான் என்று பாராதபடி அவன் என்ன பண்றாரு, தேவன் பிரகாசிக்க பண்ணுகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பேதுருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து பாருங்கள். 3 முறை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறான். ஆனால் அந்த பேதுருவை கொண்டு பெரிய காரியங்களை நம்ம அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் வாசிக்கலாம். அவருடைய நிழல் பட்டவர்களெல்லாம் சுகமானார்கள் பாருங்க. அப்படிப்பட்ட காரியங்களை பிரகாசிக்க பண்ண கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருந்தார். நம்முடைய பவுலடிகளை பாருங்களேன், அவர் என்ன செய்கிறாரு, தெய்வ பிள்ளைகளெல்லாம் நாசம் பண்ணினான், கொலை பண்ணினான். அப்படிப்பட்ட சவுலை தேவன் பவுலாக்கி தேவன் பிரகாசிக்க பண்ணுகிறார். நம்ம வாசிக்கிறோம் வேதத்தில், அநேகர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் கிடந்தவர்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய திட்டத்தை செய்யும்படியாய் அவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த நாட்களை நம்ம ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கிறோம், எதையாயிலும் நம் தெரியாத ஒரு காரியங்களை செய்துவிட்டால், நாம் பாவம் செய்துவிட்டோம் என்று சொல்லி இனி நம்முடைய வாழ்க்கையில மன்னிப்பே இல்லை என்று சொல்லி யூதாஸ் காரியோத்து தேவனை விட்டு விலகி நாண்டு கொண்டு செத்தான் பாருங்க. அப்படிப்பட்ட எண்ணங்களை நம்ம கொண்டுராதபடிக்கு பாவம் செய்தாலும் தேவ சமூகத்தில் நமக்கு மன்னிப்புண்டு. அறிந்து அறியாமல் செய்கிறவர்களை மன்னிக்கிற தேவன். ஆனால் நாம் பாவி என்று சொல்லி அவர் நம்மளை தள்ளிவிடுவதில்லை. நம்மளை கொண்டு தேவன் எதை செய்ய சித்தம் வைத்தாரோ அதை நாம் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வேதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இளைய குமாரனுடைய சரித்திரத்தை நம்ம வாசிக்கிறோம்.
வேதம் அதை அழகாக எடுத்துச் சொல்கிறது. தேவனோடு தகப்பனோடு இருந்தவன் தான் தன்னுடைய வாழ்க்கையிலே சீரழிந்து போகிறான். தகப்பனுக்கு எதிரான காரியங்களை செய்து தகப்பன் விட்டு விட்டு பிரிந்து போகிறான். எல்லாவற்றையும் அழித்து போடுகிறான். அநேக நாட்கள் தகப்பனை விட்டு பிரிந்திருக்கிறான். ஆனாலும் மறுபடி அவன் மறந்திரும்ப வருகிறதை, அவன் தகப்பன் வீட்டை நோக்கி வருகிறதை நம்ம வாசிக்கிறோம். அவன் தகப்பன் வீட்டை நோக்கி வருகிறது மாத்திரமல்ல, தகப்பன் அந்த பிள்ளைக்காக ஏங்கி நிற்கிறதையும் அந்த இளையகுமாரனுடைய சரித்திரத்தை நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா அவனையும் கொண்டு தேவன் பிரகாசிக்க பண்ணுகிறார். அவனை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பாவி என்று சொல்லி யாரையும் தேவன் தள்ளிவிடுகிறவர் அல்ல. எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு மெய்யான ஒளி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதனால் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே யாயிலும் குற்றங்களோ தவறுகளோ நம்ம செய்துவிட்டால் அதற்காக நாம் ஓடி ஒளிந்து விடக்கூடாது, தேவனை விட்டு ஒளிந்து விடக்கூடாது. தேவன் நீதிமானத்தான் நேசிக்கிறார், தேவன் பரிசுத்தவான்களை தான் நேசிக்கிறார் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல. தேவனிடத்திலே இப்படிப்பட்ட பிள்ளைகள் இளைய குமாரனை போல தெய்வ சமூகத்திலே பாவம் செய்தாலும் தேவன் அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாய் தன் கைகளை விரித்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் நம்மளை மன்னிக்கிற ஒரு தேவன். 1000 16,000 தலைமுறைக்கும் மன்னிக்கிறவர் என்பதை நாம் அறிந்து அவருடைய சமூகத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும். பாருங்க, முடிந்த வரைக்கும் தேவனுக்கு பிரியமாய் நடக்க, தேவனுடைய அன்பிலிருந்து நாம் விலகி போகாதபடி பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நாம் வாழ வேண்டும். உலகத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யாரையும் வெறுப்பதில்லை, யாரையும் புறம்பே தள்ளுவதில்லை, யாரையும் ஒதுக்கி விடுவதில்லை. எல்லாரையும், எந்த மனுஷனையும் எப்படிப்பட்டவனாயிருந்தாலும் தேவன் ஒருவனை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய திட்டம் வைத்து விட்டார் என்று சொன்னால், அவன் நீதிமானோ அவன் பாவியோ அவன் அக்கிரமக்காரனோ அவன் நல்லவனோ அவன் கெட்டவனோ என்று பார்ப்பதில்லை. அவர்களை கர்த்தர் என்று அவருடைய கரங்களிலே எடுத்து அவருக்கு பிரியமான காரியத்தை செய்து முடிக்கத்தக்க தகுதியுள்ள பாத்திரமாய் அவர்களை மாற்றி தேவனாகிய கர்த்தருடைய காரியத்தை செய்து முடிப்பார். அதனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் பாவம் செய்துவிட்டோம், தவறு செய்துவிட்டோம் என்று சொல்லி ஒரு காலம் தேவனை மாத்திரம் நீங்கள் விட்டு ஓடி விடாதீர்கள். அவர் ரொம்ப நல்ல தகப்பன். அவரை போல ஒரு தகப்பனை நாம் இந்த உலகத்திலே பார்க்கவே முடியாது. பாருங்கள், இந்த உலகத்திலும் மறுவாழ்விலும் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் என்பதை நாம் ருசிக்க வேண்டும். உலகத்தில் வாழ்வதற்கும் பரலோகத்தில் வாழ்வதற்கும் இயேசுவே அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொண்டு தெய்வ பிள்ளைகளாகிய நாம் எந்த நிலைமையிலும் நாம் கர்த்தரை பிடித்து கொள்ள பழகிக்கொள்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன்.